வணக்கங்க. இது வந்து என்னோடய பீலேட்டட் self intro video. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் ஆனால் வியூஸ் சரியாக வரல. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி என்னோடய வீடியோஸ் வந்து அல்காரிதம் சரியாக வந்து ரெகக்னைஸ் பண்ணல. அதே மாதிரி பீப்புள்ஸும் உங்களுக்கு ரீச் ஆகலை. நீங்கள் என்ன பண்ண, பட் ஆனால் என் வீடியோவை பார்க்கணும்னா என்ன நான் பண்ணால் உங்களுக்கு அது என்ன மாதிரி கன்வே ஆகும், நீங்கள் எப்படி வந்து அந்த வீடியோஸ் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் நிறைய யோசித்தேன். அதில் வந்து உதாரணத்துக்கு கீவேர்ட்ஸு, டேகு எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் வியூஸ் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் எடுத்து பண்ணுறோம், அதில் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அதோட கைவிட்டுருவோம். அதுக்கப்புறம் அதை வந்து கன்டினியூ பண்ணுறதுக்கு வந்து நிறைய எஃபெக்ட் போட வேண்டியிருக்கு. டைம் கில்லிங் மாதிரி என்னோடய நேரங்கள் எல்லாமே இதில் போகுதுன்னா, பட் அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வேணும்ல. பட் ரெஸ்பான்ஸ் வேணுங்கிறதுக்கு என்னோடய ஒர்க்கு வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்கணும், ஒர்த்தாக இருக்கணும். ஒர்க்கு வந்து ஒர்த்தாக இருக்கணும். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் ஒர்க்கை வந்து நானும் நிறைய வந்து விதவிதமான கான்செப்டு, கண்டென்ட்டு எல்லாமே இது பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா? இப்போ என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதை சாட்டிஸ்ஃபைடாக ஓகே என் வீடியோஸ் நல்லா இருக்குது அப்படி நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு நான் நிறைய விஷயத்தை வந்து என்னோடய வீடியோஸில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். பட் ஆனால் சரியான ரீச் இல்லை. சரி, ரீச் வேணும். அப்போ என்ன அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு சரியான விதத்தில் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. எக்ஸ்ப்ளோரு பண்ணலைன்னா அந்த கீவேர்ட்ஸ் இதெல்லாம் சரியாக வந்து நீங்கள் வந்து ரேண்டமாக உங்களோட இதில் எப்படி சர்ச் பண்ணுறீங்க இதெல்லாம் வந்து நான் படிச்சிருந்தாலும் அது நீங்கள் எப்படி சர்ச் பண்ணுறீங்கிறத கொஞ்சம் படிச்சிருக்கேன். படிச்சிருந்தாலுமே அந்த இது வந்து நான் பண்ணும்போது அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் ரிப்ளை வந்து இல்லை. பரவாயில்ல, அது நான் உங்களை குறையே சொல்லலை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்கன்னா அவங்க வந்து போட்ட உடனே எல்லோரும் லைக் பண்ணுவாங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுவாங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உங்கள் லைஃப்பில் எவ்வளவோ எங்கேஜாக இருப்பாங்க, அவங்க ஒர்க்கில் இதாக இருப்பாங்க. அந்த மிடில் கேப்பில் வந்து நம்மளோட வியூஸ்க்கு வீடியோவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்கிறது நான் வந்து ஏதோ உங்களை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் என்ன தான் வீடியோ நல்லா போட்டாலுமே அவங்க வியூஸ் வரலைன்னா அது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அந்த வேலையில் இருக்கிற அழுத்தம், அதாவது நீங்கள் சந்திக்கிற மனிதர்கிட்ட நீங்கள் கன்வே பண்ணுறது, கான்வர்சேஷன் பண்ணுறது, கம்யூனிகேட் பண்ணுறது, எல்லா இதுலேயும் உங்களுக்கு மனசுக்கு சரியான ஒரு வேவில் இல்லாமல் இருக்கும்போதும் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து உங்களை திருப்திப்படுத்துமா, இல்லை என் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு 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 என்டர்டெயினாக இருக்குமா அப்படின்னு எந்த வீடியோவுமே சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஒரு வந்து எல்லாமே இதாகும். ஒரு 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 விதமான ஒரு இதுதான். அது எப்படி சொல்கிறது, ஒரு லக்கிலி என் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எப்படின்னா, நான் ஒரு ஸ்பான்டேனியஸாக வந்து வீடியோஸ் போட்டுக்கிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரெஸ்பான்ஸ் சரியாக இல்லைன்னா நான் உங்களை ரீசன் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய விதத்தில் நான் கீவேர்ட்ஸ் கொடுக்கணும். பட் ஆனால் அந்த கீவேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இதுவரையும் நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்க்கணும்னா கீவேர்ட்ஸ் கொஞ்சம் ஷார்ட்லி உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் உங்களோட யூடியூப் வாட்சிங் டைமில் என்னோடய வீடியோஸ்க்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கீவேர்ட்ஸ் என்னென்னா, என் பேர் திருவேங்கட பிரபு. என்னோடய நேமோட ஃபஸ்ட்டு வேர்டு வந்து திரு. அதனால் திருன்னு வச்சு நான் பண்ணியிருக்கேன். அது வந்து கீவேர்ட்ஸோட இது என்னென்னா, thiru flash animation, அப்புறம் Thiru questions video, Thiru quiz video, Thiru puzzle game video, Thiru question and answer, அப்புறம் Thiru guess the word video. இந்த மாதிரி சர்ச் பண்ணுங்கள். மெயினாக வந்து என்னோடய வீடியோஸ் இது பண்ணணும்னா Thiru Tamil words, Thiru flash animations, Thiru questions video, Thiru quiz video, Thiru puzzle வீடியோஸ்னு type பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள். எனக்கும் வியூஸ் வரும். வியூஸ் வருதுன்னா நானும் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பேன். அப்படி என் வீடியோஸ் வந்து உங்களுக்கு சரியான ஒரு என்டர்டெயினாக இல்லை, போர் அடிக்குது, இல்லை இதெல்லாம் வந்து சரி பண்ணணும், இதெல்லாம் வந்து மாற்றிக்கோங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிறேன். இந்த வேர்ல்டில் எல்லோரும் வாழ்கிறதுக்கு வந்திருக்கோம். வாழ்கிறதுக்கு வந்த இடத்துல ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க நல்லதாக இருந்தால் அதை படித்து அவங்களோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகலாம். அதனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோஸ் எடுத்து பண்ணுறேன். Thank you very much.